ஒருமுறை ஒரு ராஜா தன் சகாக்களுடன் காட்டில் வேட்டையாட சென்றார். அங்கே வேட்டையின் போது ஒருவருக்கொருவர் பிரிந்து போய்விட்டார்கள். தன் கூட வேட்டைக்கு வந்தவர்களை தேடிக்கொண்டிருந்த ராஜா ஒரு கண் தெரியாத துறவியின் குடிசைக்கு சென்றார். தன் பிரிந்த சகாக்களை பற்றி விசாரித்தார். அப்போது அந்த கண் தெரியாத துறவி, மகாராஜா, முதலில் உங்கள் சிப்பாய்கள் போனார்கள், அதன் பிறகு உங்கள் மந்திரிகள் போனார்கள், இப்போது நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இந்த வழியில் நீங்கள் மேலும் சென்றால் அவர்களுடன் சந்திப்பு நடக்கும் என்றார். துறவி குறிப்பிட்ட வழியில் ராஜா தன் குதிரையை ஓட்டினார். விரைவில் தன் சகாக்களை சந்தித்தார். கண் தெரியாத துறவியின் கூற்றுப்படியே ஒருவர் மற்றவரை நோக்கி முன்னும் பின்னுமாக சென்றிருந்தனர். ஒரு கண் தெரியாத துறவிக்கு யார் எந்த பதவியில் இருப்பவர் என்று எப்படி தெரிந்து கொள்ள முடிந்தது என்ற எண்ணம் ராஜாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அரண்மனைக்கு திரும்பும் வழியில் ராஜா தன் உதவியாளர்களை அழைத்து கொண்டு அந்த கண் தெரியாத துறவியின் குடிசைக்கு சென்றார். அந்த கண் தெரியாத துறவியிடம், நீங்கள் கண் தெரியாதவராக இருந்தும் யார் போகிறார் யார் வருகிறார் என்று எப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டார். அப்போது ராஜாவின் பேச்சை கேட்ட அந்த கண் தெரியாத துறவி, மகாராஜா, ஒரு மனிதனின் அந்தஸ்து கண்களால் அறிவதில்லை, மாறாக அவனது பேச்சால் அறியப்படுகிறது. முதலில் உங்கள் சிப்பாய்கள் என்னை கடந்து சென்ற போது அவர்கள் என்னிடம், ஏ குருடரே, இந்த வழியாக யாராவது நடந்து சென்ற சத்தம் கேட்டதா என்று கேட்டார். அப்போதே நான் புரிந்து கொண்டேன், இந்த மரியாதை கொடுக்க தெரியாத நபர் ஒரு சிறிய பதவியை கொண்ட சிப்பாயாக தான் இருப்பான் என்று. அடுத்து உங்கள் அமைச்சர் என்னிடம் வந்து, துறவியாரே, இந்த வழியாக யாராவது போவதை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார். அப்போது நான் இவர் ஒரு உயர் பதவியில் இருக்கும் நபர் என்று புரிந்து கொண்டேன். ஏனென்றால் மரியாதையும் பணிவும் இல்லாத நபர் ஒரு பெரிய பதவியில் அமர முடியாது. அதனால்தான் நான் உங்களிடம் சிப்பாய்களுக்கு பின்னால் அமைச்சர் சென்றார் என்று சொன்னேன். நீங்கள் வரும்போது, மதிப்பிற்குரிய துறவியாரே, இந்த வழியாக சென்றவர்களின் காலடி சத்தம் உங்களுக்கு கேட்டதா என்று கேட்டீர்கள். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு ராஜாவாகத்தான் இருக்க முடியும் என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனெனில் உங்கள் பேச்சில் மரியாதைக்குரிய வார்த்தைகள் இருந்தன. மற்றவர்களிடம் மரியாதையை பெறுபவர் மட்டுமே மற்றவர்களை மதிக்க முடியும். ஒரு பொருளை பெறாதவர் அதன் குணங்களை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இரண்டாவது விஷயம், இந்த உலகம் ஒரு மரத்தை போன்றது. ஒரு மரத்தில் பல கிளைகள் இருந்தாலும் அதிக பழங்கள் உள்ள கிளைதான் கீழ் நோக்கி வளையும். இந்த அனுபவத்தின் அடிப்படையில்தான் நான் கண் தெரியாதவனாக இருந்தாலும் வீரர்கள், மந்திரி மற்றும் உங்கள் பதவியை கண்டுபிடித்தேன். தவறு செய்திருந்தால் மன்னரே என்னை மன்னிக்கவும் என்றார் துறவி. மகாராஜா அந்த பார்வையற்ற துறவியின் அனுபவத்தால் மகிழ்ந்து அத்துறவியின் வாழ்வாதாரத்தை ராஜ கருவூலத்திலிருந்து கவனித்துக் கொள்ளுமாறு மந்திரிக்கு உத்தரவிட்டு மீண்டும் அரண்மனைக்கு திரும்பினார்.
நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் பெறும் பாடம் என்னவென்றால், இப்பொழுதெல்லாம் நமது குடும்பத்தில் வளரும் குழந்தைகள் பண்பில்லாமல் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாமல் மாறி வருகின்றனர். சிறிய பதவியோ பணமோ கௌரவமோ கிடைத்தவுடன் மற்றவர்களை புறக்கணிக்கிறார்கள். இது சரியல்ல. இனிமையான மொழி பேசுவதால் எந்தவிதமான பொருளாதார இழப்பும் ஏற்படுவதில்லை. எனவே அனைவரிடமும் இனிமையான சொற்களில் பேசுங்கள். பிறருக்கு மரியாதை கொடுத்தால் நம் மரியாதை உயரும். சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.